வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சுங்க. தொழில் விஷயமாக பாம்பன்லேருந்து மூக்கூர் வந்துட்டாங்க. இனிமேல் கொஞ்ச நாளைக்கு, அதாவது இந்த ஸ்ட்ரைக் முடிய வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நம்ம மூக்கூர்லாம் தொழில் பார்க்கலாம்னு இருக்கோம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஹார்பரில் இருக்கேன். நம்ம வள்ளத்தை காட்டுறேன் உங்களுக்கு. நேற்று நாங்கள் கடலுக்கு வரும்போது அதிகமான காற்று கிடந்தது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஒரு அமைதியான கிளைமேட்டாக இருக்குன்னு சொல்லி. நம்ம இன்றைக்கி தான் மீன் இறக்க வேண்டியிருக்கு. இதான் நம்ம வல்லம். எப்படியும் சொந்த ஊருக்கு பார்க்க வந்துட்டோங்க. இன்றைக்கி மீன் இறக்கணும். இங்கே உள்ள மீன் விலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நாங்கள் பாம்பன்லேருந்து ஒரு 2 நாள் கடல் மேலே தொழில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக இங்கே மூக்கூர் வந்துட்டாங்க. ஏன்னா பாம்பனை விட இங்கே மூக்கையூரில் மீன்கள் ரேட்டு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, ஹலோ, பாய் பாய், நம்ம பாய்.
சரி, நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா நமக்கும் கொஞ்சம் பைசா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ மூக்கூர் வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி மீனை வந்து பிடிச்ச மீனை ஐஸ் பண்ண போகிறோங்க.
ஐஸ் இருக்கிறது சும்மா பதிவு கிடைக்காது.
ஏன்னா மீனை கடல் மேலே வச்ச ஐஸோட இப்போ கொஞ்சம் ஐஸ் கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. அதனால் கொஞ்சம் ஐஸ் பண்ணிவிட்டு காலையில் இந்த மீனை விற்கணும்.
காலையில் எடுக்கும்போது இந்த அளவுக்கு கூட ஐஸு ஃபுல்லாக உடச்சி
இங்கே மீன்கள் விலை எப்படி போகுங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் பாருங்கள்.
காட்டு கழுகு. ஐஸ் கொஞ்சம் ஐஸ் வேணா போடு.
போடுங்க, ஐஸ் போடுங்க.
இதாங்க நம்ம கடல் மேலே பிடிச்ச மீன்.
ஒரு மணி நேரம் போகிறது.
லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை அரை கட்டி ஐஸ் எடுத்து உடச்சி போடு.
ஏய், கொஞ்சம் ஐஸை உடச்சு போடல சார்.
ஆ, லேசாக உடச்சி போடு.
செஞ்சு வைப்போம்.
போடணும் போடுங்க.
லைட்டாக போடு.
பெருமை இல்லைடா, போட்டிருக்கணும்.
இது இந்த
மீன் தெரியக்கூடாதுல.
இல்லை இல்லை, காலை நைட்டு ஃபுல்லாக தான் இருந்துச்சு, செவ்வாய் கரையை தஞ்சி.
சரி, நான் போட்டு பிரச்சனை போட்டு லாக்க.
என்ன வெட்டி விடு,
போட்டால் போதுங்க.
வாட்டி விடு, வெட்டி விடு. ம், போதும். ஒரு மணிக்கெல்லாம் ஏழாங்க சொல்லிடும்ல. இங்கிட்டு தான் தட்டி விடு. தட்டி லேசாக பரத்தி விட்டு போடு. பெரிய மீன் போடு. ஆ, போடு போடு. ஆ, லைட்டாக பரத்தி விடு. கிருமி மீன் நல்லா சேர்த்து விடு.
நாங்கள் தொழில் பார்த்த பாம்பனை பொறுத்த வரைக்கும் மீன்களுடைய ஏலக்கடை வந்து காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் மூக்கையூரில் அப்படி இல்லைங்க. இங்கே வந்து நண்பகல் 1:30 மணிக்கு தான் ஏலக்கடையே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே உள்ள நாட்டுப்படகு மீனவர்கள்லாம் பகற்கடல் தாங்க போகிறாங்க. பகற்கடல்னு சொல்லி சொல்கிறது இரவுல கடலுக்கு போயிட்டு பகல் ஒரு 1 மணி 2 மணிக்கெல்லாம் வந்துடுவோம்.
2 மீனோ 3 மீனோ
அப்படி வந்து அந்த மீனை வந்து கொடுக்குற டைம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி 1:30 மணிக்கிட்ட ஆயிரும். அதனால தான் இங்கே உள்ள ஏலக்கடையில் வந்து ஒரு 1:30 மணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிற நம்ம ஏலக்கடைக்கு நம்ம மீன்களை கொண்டு போக போகிறோம். நம்ம மீன்கள் எப்படி விலை போகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வீடியோவில் பாருங்கள்.
லாஸ்ட்டாக அள்ளி போடு. மீன் எடுத்துகிட்டு மேலே அள்ளி போடு.
உங்களுக்கு மீனவர்களையும் மீன்களையும் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க.
லேட் ஆகிட்டுடா வலை வாங்க.
இப்போ நம்ம மீன்களை நம்ம ஏலக்கடைக்கு கொண்டு போக போகிறோம். நம்ம மீன்கள் எப்படி விலை போகுங்கிறத நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம்.
இல்லை, மீன் நல்லா வச்சிருக்கோமா, எப்படி இருக்கோ வச்சோமா அப்படியே தான் இருக்கும். வலை வாங்கவே லேட் ஆயிட்டு.
இப்போ நாங்கள் 2 நாள் கடல் மேலே பிடிச்ச மீன்களை கொண்டுக்கிட்டு ஏலக்கடைக்கு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி தண்ணி குடம் போகிற வண்டியில் பயன்படுத்தி தாங்க இங்கே வந்து பாக்ஸ்களில் மீன்களை கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த ஹார்பர் பெருசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வண்டிகளை பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது, ரொம்ப சௌகரியமாகவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் ஒரு 3 பாக்ஸ் கிட்ட நம்ம மீன் போயிடுச்சு.
இங்கிட்டாவனு வா வா ஆமஸ்கான் விளைக்க அத்தி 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 அமைக்கச்சு அமைக்கச்சு அமைக்கச்சு. விடு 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 விடு
நீங்கள் பார்க்குற இந்த 4 பாக்ஸ் தாங்க நாங்கள் பிடிச்ச மீன்.
பாட்டு வந்து மீன் தட்டி தெரிக்கணும்.
இந்த மீன்களை தெரிச்சிட்டு நம்ம இப்போ விற்க போகிறோம். நம்ம மீன்களை எப்படி விலை போகுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மீன்களெல்லாம் தனித்தனியாக தெரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம எந்தெந்த வகையான மீன்களை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பிடிச்ச அந்த 4 பாக்ஸில் என்னென்ன வகையான மீன்கள் இருந்ததுங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். நம்ம எல்லா மீன்களையும் பிரித்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சைஸு விலை மீன், பாறை மீன், கிளி மீன், முண்டக்கண்ணி விலை மீன், சாதி விலை மீனில் சின்ன சைஸ் மீன், உருட்டு நகர மீன், அப்புறம் பெரிய சைஸ் உரண்டை, பாறை மீன்களில் சோளை, மதனம் இந்த மாதிரி மீன்கள் கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் நம்ம கூடையில் எந்தெந்த மீன்களை தெரிச்சு வச்சுருக்கோம்னு சொல்லி. முண்டக்கண்ணி ஒரு கூடை இருந்துச்சு, சாதி விலை மீனில் ஒரு கூடை இருந்துச்சு, பாறை ஒரு முக்கா கூட பாறை இருந்தது, ஒரு முக்கா கூட பாறை மீன் இருந்தது, உருட்டு நகர ஒரு 10 கிலோ கிட்டே இருக்கும். இந்த மாதிரி மீன்கள்லாம் நமக்கு கிடச்சிது. இந்த மீன்கள்லாம் இப்போ எந்த அளவுக்கு விலை போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உள்ள எடுத்து
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைஸு பெரிய பாறைகள் வந்து 510 ரூபா வரைக்கும் ரேட்டு போச்சு. அதாவது ஒரு கிலோ வந்து ஏலத்துக்கு 510 ரூபா ரேட்டு போச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வகையான பாறை வந்து 330 ரூபா ரேட்டு போச்சுங்க. 2 கிலோ இருந்தது, 2 200 இருந்துச்சு இந்த பாறை. ஒரு கிலோ 330 ரூபா மணிக்கு விலை போச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் வந்து விலை மீனில் பெரிய சைஸ் விலை மீன், அதாவது ஒரு அரை கிலோவுக்கு மேலே உள்ள பெரிய சைஸ் விலை மீன், சாதி விலை மீன் 380 ரூபாய்க்கு விலை போச்சுங்க.
அட 5 6னா 560 ரூபாயா? 5 6 560 ரூபாயா? 5 16 ரூபாயா? வெறும் 16 தானே இது.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வகையான சாதி மீன் இந்த சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸ் இல்லை, நார்மல் சைஸு சாதி விலை மீன் வந்து 330 ரூபா வரைக்கும் போச்சு. நீங்கள் பார்க்குற இந்த முண்டக்கன் விலை மீன் வந்து 220 ரூபா ரேட்டு வரைக்கும் போச்சுங்க.
ஓடு சிறப்பாக வந்து.
அப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த உருட்டு நாரை 330 ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்கு போச்சு. அப்புறம் பார் மீன்கள் வந்து 180 ரூபா, அப்புறம் பார் மீன்கள் வந்து 180 ரூபா வரைக்கும் விலை போச்சு. ஓரளவுக்கு இந்த மூக்கையூரில் விலைகள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மீன்களும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. ஏன்னா வந்து அனைத்து வள்ளங்களும் பாகக்கடை போகிறதுனால, அதாவது இரவில் ஒரு 1 மணிக்கெல்லாம் போயிட்டு மதியம் ஒரு 1 மணி 2 மணிக்கெல்லாம் வள்ளங்க கரையை வந்துடுது. அதனால் வந்து எல்லா மீன்களுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வியாபாரியாக இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மூக்கூரில் கிடைக்கக்கூடிய மீன்கள் அனைத்துமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் நம்பி வந்து வாங்கலாம். விலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் நீங்கள் விற்கும் போதும் கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கலாம். எல்லா மீன்களுமே தரமாக இருக்குங்க. மீன்களும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. கிளி மீன்கள்லாம் 320 ரூபா 330 ரூபா வரைக்கும் போச்சுங்க. எக்ஸ்போர்ட் ஐட்டங்கள், அதாவது உருட்டு, கிளி மீன் இது எல்லாமே 320 ரூபா 330 ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்கு போகுது. ஓகே நண்பர்களே, நம்ம வள்ளத்தில் இன்றைக்கி கிடைச்ச மீன்களில் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் கிட்ட நமக்கு கிடச்சிருக்கும். 2 நாள் தொழில் பார்த்ததுக்கு எது எங்களுக்கு பரவாயில்லை. நீங்கள் பார்க்குற இந்த அரை சைஸ் இந்த மீன் வந்து அதிகமான பதம் கிடையாது, ஒரு நார்மலான பதம் தான். ஒன்றும் இல்லாமல் ஒரு முக்கால்வாசி பதமான மீன் இந்த மீன். இந்த மீன் வந்து ஒரு 180 ரூபாய் மணிக்கு வியாபாரியே எடுத்தாங்க. இதை வந்து தற்காலிகமாக உடனே சமைச்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லை இடங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட இந்த மீன்கள் வந்து 180 ரூபா வரைக்கும் விலை போச்சு.
கடைசியாக லாஸ்ட்டு தரமான அந்த கலப்பு மீன்கள்னு சொல்லி சொல்லுவோம். எல்லா மீனும் மிக்ஸான பொடி பொடி மீன்கள். அந்த மீன்கள் எல்லாம் சேர்த்து கிலோ 40 ரூபா மணிக்கு போச்சுங்க. இத்தோட நம்மளுடைய வள்ளத்தில் உணர்ந்த அனைத்து மீன்களும் முடிஞ்சிட்டு இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம் எந்தெந்த மீன்கள் எந்தெந்த விலைக்கு போயிருக்குன்னு சொல்லி. நம்ம மூக்கையூரில் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால இந்த ஊரில் உள்ள மீன்களை வாங்குறதுக்கு பயப்பட வேண்டாம், நம்பி வாங்க. எல்லா மீன்களும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க.
மீன் விற்று முடிஞ்சிட்டு கிளம்பியாச்சுப்பா.
ஓகே, பாய்.